Welcome to Rahman TNPSC. நம்ம RAHMAN TNPSC சேனலில் கவுன்சிலிங் போகிறவங்களுக்காக ஒவ்வொரு நாளும் முக்கியமான தகவல்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ இன்றைக்கி 10/2/2025 டே 13 அன்னைக்கு கவுன்சிலிங் முடிவில் எவ்வளோ போஸ்டிங் இருக்குது, அது டிபார்ட்மெண்ட் வைஸாக எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் இன்னும் வேகன்சி வந்து ஃபில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்ப்போம். ஸோ இன்னொன்று வந்து இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இன்றைக்கி கொடுத்துருக்க டெலிகிராம், நம்மளோட டிஎன்பிஎஸ்சி டெலகிராமில் அவங்களே ஒரு மெசேஜாகவே கொடுத்துட்டாங்க. ஸோ அதில் வந்து general turn general, general turn W, BC general, BCW, MBC general, MBC women, SC general, SCW இந்த பிரிவுகளுக்குரிய காலி பணியிடங்கள் கலந்தாய்வுடன் நிரப்பப்பட்டு விட்டனன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ இந்த கேட்டகரியில் நீங்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா அவங்க யாரும் வந்து இந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ண வேண்டியது இல்லைன்னு அர்த்தம். அதாவது எந்தெந்த பதவிகளுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா விஏஓ, பில் கலெக்டர், அடுத்து வந்து பிற பதவிகளுக்கான கலந்தாய்வில், அடுத்து வந்து பால் அளவையாளர் நிலை 3, இளநிலை செயல் பணியாளர் மற்றும் வரவேற்பாளர், தொலைபேசி இயக்குபவர் பதவிகள் நீங்களாக இந்த 3 வந்து ஸ்பெஷல் டிகிரி இருக்கக்கூடியது. அதை தவிர மித்த போஸ்டிங்கில் இந்த கேட்டகரியில் ஃபில் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே சொல்லலை, ஸ்பெஷல் டிகிரி இருக்கிறதுக்கு மட்டும் தான் இருக்குது, மற்ற கேட்டகரிக்கெலாம் வந்து ஃபில் ஆயிடுச்சுங்கிறது மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ வேகன்சி இருக்குது, டே 13ல் இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. ஸோ டே 14க்கு யூஸ் ஆகிறதுக்காக இந்த வேகன்சி டீட்டெயிலை ஒரு தடவை பார்த்துட்டு நீங்கள் போங்க. ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டு இது வந்து ஓவரால் டோட்டலாக தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த டெலிகிராம் சேனலில், அதாவது நம்ம டிஎன்பிஎஸ்சி டெலிகிராம் சேனலில் இருக்கக்கூடிய அந்த பிடிஎஃப்பில் உங்கள் கம்யூனிட்டிக்கு நேராக இந்த 13க்குள்ளே நீங்கள் வரீங்களாங்கிறத நீங்கள் செக் பண்ணணும். அதுதான் மெயினான ஒர்க்கே, ஓகேவா? இது ஓவரால் நாங்கள் வந்து டோட்டல் வந்து அது லெங்க்தி பிடிஎஃபாக இருக்கும். அதை வந்து உங்களுக்கு சுருக்கி இதை வந்து டோட்டல் மட்டும் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்டேட்டஸ் படி 13 போஸ்டிங் வந்து இருக்குது. Public health and preventive medicine இந்த டிபார்ட்மெண்ட்டில் 22 போஸ்டிங் இருக்குது. மெடிக்கல் அண்ட் ரூரல் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் இன்னும் 16 போஸ்டிங் இருக்குது. இன்றைக்கி ஒன்றே ஒன்று தான் எடுத்திருக்காங்க. பிடபிள்யூடி வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 16 ஸ்டேட்டஸ் அப்படியே இருக்குது, no updation. So next transport department வந்து பார்த்தீங்கன்னா 19ல் வந்து 15 குறைஞ்சிச்சு. ஸோ 4 போஸ்டிங் எடுத்திருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் அந்த 10 வந்து அப்படியே தான் இருக்குது, நோ வேரியேஷன் எதுவுமே இல்லை. ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் 34ல் 28 குறைஞ்சிருச்சு. ஸோ 6 வந்து இன்றைக்கி எடுத்திருக்காங்க. ஸோ டெக்னிக்கல் எஜுகேஷனில் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் விங்கில் 15 போஸ்டிங் வந்து 12 குறைஞ்சிருச்சு. ட்ரெஸரி டிபார்ட்மெண்ட் வந்து 19 போஸ்டிங் வந்து 17 குறைஞ்சிருக்கு, 2 போஸ்டிங் வந்து எடுத்திருக்காங்க. சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் 12 போஸ்டிங் இருந்தது, 10 போஸ்டிங் குறைஞ்சிருச்சு. ஸோ 2 போஸ்டிங் இன்றைக்கி எடுத்திருக்காங்க. காலேஜ் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து 7 போஸ்டிங் இருந்தது, 6 போஸ்டிங்காக குறைஞ்சிருச்சு. ஸோ ஒரு போஸ்டிங் வந்து இன்றைக்கி எடுத்திருக்காங்க. சிவில் சப்ளையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 4 போஸ்டிங் அப்படியே தான் இருக்குது. ஸோ ஸ்பெஷல் கேட்டகரி இருந்தால் அதை வந்து யாரும் எடுக்க முடியாது, அதனால் அப்படியே தான் இருக்கும். போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து 42 பாதிக்கு பாதின்னு சொல்ல முடியாது, அது ஒரு 80%. இப்போ 42ங்கிறது 24 ஆயிடுச்சு அப்படியே. ஸோ வேறு டிபார்ட்மெண்ட் கிடைக்காதவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட் தான் சூஸ் பண்ணியிருப்பாங்க. வக்ஃப் போர்டுங்கிறது பிசி முஸ்லீம் மட்டும் தான் எடுக்க முடியும். ஸோ அதில் 32 போஸ்ட் வந்து அப்படியே தான் இருக்குது. Water supply and drainage board இந்த டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 14 போஸ்ட் வந்து 12 குறைஞ்சிருச்சு. ஸோ பேலன்ஸ் வந்து 2 இருக்குது.
பப்ளிக் லைப்ரரி இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போஸ்ட் வந்து இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஸோ ஸ்பெஷல் கேட்டகரி எப்படி இருக்கலாம். ஆதி திராவிடர் டிபார்ட்மெண்ட்டில் வந்து 4 போஸ்டிங் இருந்தது 3ஆக குறைஞ்சிருச்சு. ஸோ ஒரு போஸ்டிங் இன்றைக்கி எடுத்திருக்காங்க. அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 13ங்கிறது 12ஆக குறைஞ்சிருக்கு, ஒரு போஸ்டிங் இன்றைக்கி எடுத்திருக்காங்க. அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட்டில் 6 போஸ்டிங்கிறது 4ஆக குறைஞ்சிருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து 2 போஸ்டிங் வந்து எடுத்திருக்காங்க. அடுத்த டிபார்ட்மெண்ட் தான் ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறதுல 8 போஸ்டிங்காக இருந்தது. இன்றைக்கி டே 13ல் 5 போஸ்டிங் ஆயிடுச்சு, 3 போஸ்டிங் வந்து இன்றைக்கி எடுத்திருக்காங்க. TNUHDB அதில் இருக்கக்கூடிய ஜூனியர் அசிஸ்டண்ட்டு இன்றைக்கி வந்து 3லேருந்து 2ஆக குறைஞ்சிருச்சு, ஒரு போஸ்டிங் வந்து மூவ் ஆயிருக்கு. ஸோ அதுலேயே டிபார்ட்மெண்ட்டில் பில் கலெக்டர் வந்து 15லேருந்து எனது 8 ஆயிடுச்சு. ஸோ 7 போஸ்டிங் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் எடுத்திருக்காங்க. லெபார்ட்டரி அசிஸ்டன்ட் ஃபாரன்சிக் இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஏற்கனவே நம்ம அப்ஸ்ட்ராக்ட் பார்க்கும்போதே நம்ம பார்த்தோம். ஸோ இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரையும் 6 போஸ்டிங் வந்து அப்படியே தான் இருக்குது, நோ வேரியேஷன். இதே இது ஃபாரன்சிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் வந்து நில்லில் தான் இருக்குது. So salesman, sales woman, handloom weavers cooperative சொசைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா 60 போஸ்டிங் இருந்தது, எவ்வளோ அளவுக்கு ரெடியூஸ் ஆயிருக்குன்னு பாருங்கள், 29 போஸ்டிங் வந்துருச்சு. கிட்டத்தட்ட இந்த போஸ்டிங் போகிறவங்க வந்து சேலரி வேரியேஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது என்ன செஞ்சுருக்காங்க அவங்க இந்த ஒரு நோட்டிஃபிகேஷனில் 1Fன்ற அடண்டம்லையும் தெரியப்படுத்தியிருக்காங்க. அதே சமயத்தில் இந்த போஸ்டிங் போகிறவங்க இந்தியாவில் எங்கே வேணாலும் நாங்கள் வந்து போஸ்டிங் அலாட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் இந்த இடத்துல அட்டு போட்டு ஒரு சிம்பிள் போட்டிருக்காங்க பாருங்க. அந்த அட்டு பக்கத்துலேயே அந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் தெளிவாக ரீட் பண்ணிட்டு போங்க. சேலரி வந்து 16,500 அப்படிங்கிறது பேசிக் பேவாக இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 16,500 அப்படின்னு இருந்தாலே சேல்ஸ்மேன் சேல்ஸ் உமனுக்கு கையில் வாங்குறது ஒரு 24 சில்லறை கிட்ட வந்துரும்னு அர்த்தம். ஸோ நெக்ஸ்ட் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்ட்டில் டே 13ல் 2 போஸ்டிங் தான் பேலன்ஸ் இருக்குது. எக்ஸ் சர்வீஸ்மேன் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் வந்து டே 13ல் அந்த 2 அப்படியே தான் இருக்குது, நோ வேரியேஷன். NCC டிபார்ட்மெண்ட்டில் 5 போஸ்டிங் இருந்தது, 3 போஸ்டிங்காக குறைஞ்சிருக்கு. ஸோ 2 3 போஸ்டிங் மட்டும்தான் இருக்குது, 2 போஸ்டிங் எடுத்திருக்காங்க. லேபர் டிபார்ட்மெண்ட்டில் வந்து அந்த 6 போஸ்டிங் அப்படியே இருக்குது, நோ வேரியேஷன் இருக்குது. ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு போஸ்டிங் மட்டும் எடுத்திருக்காங்க, பேலன்ஸ் வந்து 6 இருக்குது. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் 27 போஸ்டிங்காக இருந்தது, 23ஆக குறைஞ்சிருச்சு. அதாவது 5 இங்கே வந்து 4 போஸ்டிங் மட்டும் இன்றைக்கி வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்து வந்து HRNCயில் இருக்கக்கூடிய JA இந்த போஸ்டிங்கில் வந்து இன்றைக்கி 2 எடுத்திருக்காங்க, பேலன்ஸ் வந்து 5 இருக்குது. பிரிண்டிங் அண்ட் ஸ்டேஷ்னரியில் வந்து எனது 5 போஸ்டிங்காக இருந்தது 3ஆக குறைஞ்சிருக்கு. ஸோ 2 போஸ்டிங் வந்து எடுத்துட்டாங்க. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போஸ்டிங் இருந்தது அப்படியே தான் இருக்குது. அது யாரை மட்டும் எடுக்க முடியும் அப்படின்னா ST ஜென்ரலில் இருக்கக்கூடிய ஒரு ஆளும், ஸோ ஜென்ரல் டர்ன் ஜென்ரலில் இருக்கக்கூடிய பிளைண்டில் ஒரு ஆள் மட்டும்தான் இந்த போஸ்டிங் எடுக்க முடியும். ஸோ அவங்களுக்குரிய 2 போஸ்டிங் அப்படியே இருக்குது. லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டில் SC general ortho, அதாவது இது வந்து போட்டி அதிகம் உள்ள துறைன்றனால இந்த துறையை நான் எடுத்தே வச்சிருக்கேன். ஆனால் அது ஸ்பெஷல் கேட்டகரிக்குள்ளே தான் அது இருக்குது. அந்த ஒரு போஸ்டிங் வந்து இன்ன வரைக்கும் யாரும் எடுக்கலை. ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வந்து கீழே வந்து ஒரு கோர்ட் கேஸ் மாதிரி கொடுத்து இந்த போஸ்டிங்லாம் வந்து என்ன இருக்குது, அன்ஃபில்டாக நாங்கள் வச்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீடியோலையும் இது நான் உங்களுக்கும் தெரியப்படுத்திட்டு தான் இருக்கேன். ஸோ அதை வந்து யார் யாரெல்லாம் கவுன்சிலிங் வரணும், யாரெல்லாம் கவுன்சிலிங் வர வேணாங்கிறவங்களுக்கும் நம்ம என்ன செஞ்சுட்டாங்க, இப்போ TNPSCயில் மெசேஜ் அனுப்பிச்சிடுறாங்க, நீங்கள் கவுன்சிலிங் வர வேணாம், உங்கள் போஸ்டிங் வந்து ஃபில் ஆயிடுச்சுன்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்து என்னது இப்போ TNPSCயில் வந்து ரொம்ப அப்டேஷன் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ கவுன்சிலிங் முடிச்சவங்க அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு வீடியோ நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அந்த வீடியோ பார்க்கறனால உங்களுக்கு என்ன யூஸ் ஆகும் அப்படின்னா உங்களோட நியரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் எடுத்த டிபார்ட்மெண்ட்டு உங்கள் ஊரில் நியரஸ்ட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, யாருக்கு லெட்ரு எழுதணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்து அதில் வந்து சொல்லியிருப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கவுன்சிலிங் போகிறவங்களுக்கும் படிக்கிறவங்களுக்கும் நம்மளோட இந்த சேனலை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you. So நாளைக்கு கவர்மெண்ட் லீவாக நாளைக்கு கவுன்சிலிங் இருக்காங்கிறது இன்னும் யாரும் இன்ஃபர்மேஷன் சொல்லலை. ஸோ நான் நாளை கழித்து வந்து என்ன அப்டேஷன் ஆகுங்கிறத பார்ப்போம். Thank you. அடுத்த வீடியோவில் அடுத்த வேக்கன்சி பேலன்ஸோடு உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.